அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் நம்முடைய ஆண்டவர் சிலுவையில் கூறிய ஆறாவது வாக்கியத்தை தியானித்து ஜெபிக்க இருக்கிறோம். ஆறாவது வாக்கியம் இவ்வாறாக கூறுகிறது: அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 இறைவார்த்தை 30. நமது பாவத்திற்கான விலையை இயேசு முழுவதுமாக செலுத்தி மனிதகுலத்தின் மீட்பை நிறைவேற்றினார். பாவத்தின் கூலி என்றென்றைக்குமாக நமது ஆண்டவரால் தீர்க்கப்பட்டது. இயேசு சிலுவையில் நிறைவேற்றிய பாவ நிவாரண பலிக்கு இணையான எந்த ஒரு மதச்சடங்கும் இல்லை என்பதில் நாம் தெளிந்த அறிவுடன் இருக்க வேண்டும். நாம் பாவ மன்னிப்பை பெறுவதற்கு நமது மீட்பர் நிறைவேற்றிய கல்வாரி பலிக்கு கூடுதலாக நாம் ஒன்றும் செய்ய இயலாது. இனி பாவத்திற்கு கழுவாயாக செலுத்தும் பலிக்கு இடமே இல்லை என்று திருமறை போதிக்கின்றது. இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இயேசு இலவசமாய் தரும் மீட்பை நாம் விசுவாசத்தின் மூலமாய் பெற்றுக்கொள்கிறோம். நீங்கள் அந்த அருளாலேயே விசுவாசத்தின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக இது கடவுளின் கொடை என்ற திருவசனத்தை நாம் மறக்கக்கூடாது. என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்ற நம் மீட்பரின் திருவார்த்தை நிறைவேறிற்று. நமது பாவங்களுக்கான பாவ நிவாரண பலி நிறைவேறியது. பாவிகளுக்கான கடவுளின் மீட்பு திட்டம் நிறைவேறியது. இயேசு சிலுவையில் வெற்றி சிறந்தார். எங்கள் பரலோக தெய்வமே, வானத்தையும் பூமியும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே எங்கள் மீட்பரே, சிலுவையில் நீர் கூறிய எல்லாம் நிறைவேறிற்று என்ற ஆறாவது வார்த்தையை தியானித்து ஜெபிக்க உதவியருளும். இறுதி வரை நீர் தேவனுக்கு கீழ்ப்படிந்து மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றி எங்களை சாவின் பிடியிலிருந்து மீட்டுக் கொண்டீர். நாங்களும் இறுதி வரை தேவனுக்கு உண்மையாய் வாழ்ந்து அவரது திருவுளத்தை நிறைவேற்றும் விருப்பத்தையும் வல்லமையையும் தந்தருளும். உலக மாயையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று விசுவாசத்தில் முதிர்ச்சி அடைய உதவியருளும். மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றிய எங்கள் ஆண்டவரே, எதிரியாகிய சாத்தான் யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடி திரிவதால் அறிவு தெளிவோடு விழிப்பாயிருக்க எங்களுக்கு தெளிந்த புத்தியை தந்து ஆசீர்வதியும்.
தாகமாயிருந்தால் என்னிடம் வரட்டும் என்று எங்களை இரு கரம் நீட்டி அழைக்கும் ஆண்டவரே, அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்னும் தூய ஆவியின் கனிகளால் எங்களை நிரப்பியருளும். ஆசீர்வதியும் வழிநடத்தும் இறைவனே, ஆமீன். அன்பான மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil bible wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.